தொடர்ச்சியாகவே வந்து தமிழருடைய வரலாற்றை சிதைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தமிழ் சினிமாக்கள் மூலமாக ஒரு பொய்யான ஒரு கதையை, ஒரு விஷயத்தை வந்து தமிழருடைய வரலாறு அப்படிங்கிற பேரில் வந்து எடுக்கப்பட்டுருக்கு. அதுலேயும் பிற மொழியாளர்கள் குறிப்பாக அதில் வந்து அதிகமான ஆர்வம் காட்டுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபாஸ் வந்து முருகன் வேடத்தில் நடிக்கிறார், அல்லு அர்ஜுன் முருகன் வேடத்தில் நடிக்கிறதாகட்டும்,
இப்போ அவங்களுக்கு அந்த அந்த படத்தை பார்த்துட்டு வந்து ஒரு ஊரில் ஒருத்தர் அடிக்கிறான். உங்களுக்கு தெரியும், ஃபோன் இருக்குது. இன்றைக்கி ரவுடி கூலிப்படையில் இருக்கிறவங்களாம் அந்த படத்தை பாட்டை போட்டு ரீல்ஸ் போடுறான். உங்களுக்கு வடசென்னை படத்தில் வடசென்னையில் காமிச்ச அந்த போதை அந்த இது சம்மந்த படங்கள், மெட்ராஸ் படத்தில் காமிச்ச அந்த கஞ்சா கலாச்சாரத்தெல்லாம் வந்து இன்றைக்கி ஒருத்தன் ஒரு வட இந்தியன் அடித்தானா இல்லையா, வெட்டினானா இல்லையா?
இல்லை இன்றைக்கும் சாதிய படுகொலை நடந்துக்கிட்டு இருக்குல்ல. ஏற்கனவே தொடர்ச்சியாக விஜய் சேதுபதி வந்து தமிழ் உணர்வுக்கு எதிராக அந்த 800 என்கிற ஒரு படம் முத்தையா முரளிதரனுடைய வாழ்க்கை வரலாறு கொண்டு வரும்போது பெரிய எதிர்ப்புக்கு பிறகுதான் வந்து விஜய் சேதுபதி வந்து அந்த கதாபாத்திரத்தை பின்வாங்கினார்.
அவர் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. வர்றது வரட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த விமர்சனங்களை காதில் கேட்டுக்கிறது கிடையாது. தமிழகத்தில் தமிழ் உணர்வாளர்களுக்கு மதிப்பு அவர் கொடுக்கறதே கிடையாது. இன்றைக்கி பிக் பாஸ்க்கு இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது முக்தார் வந்து ஒரு மன்னிப்பு வருத்தம் அளிக்கிற விதமாக பேசியிருந்தால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அப்படி மன்னிப்பு இல்லை, வருத்தம் தெரிவிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்படி அது இல்லாமல் இது பத்தாது, நீ ஐயாவோட கால் விழுந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணுங்கிறது எங்களோட கோரிக்கையாகவும் இது வரைக்கும் இருக்குது.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. AvaiyarPadasalai.org.
TNMedia 24x7 நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு அரசியல் உரையாடல் நிகழ்த்த சான்றோர் மக்கள் கழகம் நிறுவன தலைவர் தோழர் sadha nadar அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரோடு சமகால அரசியல் குறித்து விவாதிக்க அவரை அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்த 4.5 ஆண்டுகள் ஆட்சி முடிவு ஆகிய ஏறத்தாழ தேர்தல் நெருக்கத்தில் வந்து தமிழ்நாடு மாணவர்களுக்கு குறிப்பாக 20 லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் வந்து லேப்டாப் மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை முதல் கட்டமாக 10 லட்சம் மாணவர்களுக்கு வழங்கி தொடங்கி வச்சிருக்காங்க.
கடந்த ஆட்சியில் அதிமுக என்ன பண்ணுனாங்க, கடைசியாக இருக்கிற 6 மாத காலத்தில் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு இருக்கிற அமௌண்ட்டை காலி பண்ணிடுறாங்க. இதுதான் நடக்குது. யாருமே கஜானா வந்து பணத்தை வச்சுட்டு ஆட்சியிலிருந்து வெளியே போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த அரசியலில் ஒரு ஓட்டு, இப்போ அதிமுக எதுக்கு அதிமுக எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்க, ஊழல்வாதின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க ஊழல் பண்ணலையா?
டிடிவி தினகரன் தனியாக இருக்கார், ஓபிஎஸ் தனியாக இருக்கார், சசிகலா தனியாக இருக்காங்க. இன்றைக்கி அதிமுக பிளவுபட்டுருச்சு. தவெக தற்குறி கட்சி, அதுக்கு யார் மக்களை ஓட்டு போட போகிறது கிடையாது. ஓட்டு இல்லாதவன் தான் கூட தொண்டனாக இருக்கிறான், அது ஜெயிக்க போகிறது கிடையாது. உங்கள் பிஜேபி எக்காலத்துலேயும் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்க தான் ஜெயிக்கவும் போகிறாங்க. இன்னும் 10 வருடத்துக்கு அவங்க தான் இருக்க போகிறாங்க. அதை அவங்க நிதி நிலைமையை சரி செய்துக்குவாங்க.
நீங்கள் ஒரு கட்சியோட தலைவர் மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்துடைய தலைவராகவும் இருந்துகிட்டு இருக்கீங்க, ஒரு சமுதாய அமைப்பும் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்போ தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது ஒரு திரைப்படங்கள் வரும்போதெல்லாம் நாடார் சமூக அமைப்புகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும். குறிப்பாக நீங்கள் பைசன் படம் வரும்போது கூட எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் நாடார் சமூகத்தின் மிக முக்கியமான உயர்ந்த தலைவராக, நாடார் சமூகத்தால் போற்றப்படக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய காமராஜர் குறித்து முக்தார் போன்ற ஊடகவியலாளர்களோ இன்னும் சில அரசியல் தலைவர்களோ பேசும்போது அதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடார் அமைப்புகள் பெரிய அளவில் எதிர்வினைகள் ஆற்றினதா எந்த இதுவுமே இல்லையே.
யார் சொன்ன அப்படின்னு? இன்னைக்கு நாடார் மகாஜன சங்கம், அவங்க தாய் சங்கம், இன்னைக்கு எல்லா தமிழகத்தில் இருக்கிற அனைத்து காவல் நிலையங்களையும் புகார் மனு கொடுத்துருக்காங்க. 500க்கும் மேற்பட்ட இடத்துல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. நான் உட்பட என்னோட கட்சி சார்ந்து ஒரு 20க்கும் மேற்பட்ட இடத்துல இன்னைக்கு போராட்டம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அது போக எஸ்பி அலுவலகத்தில் முறையாக மனு கொடுத்தோம். எந்த நடவடிக்கை எடுக்கலைங்கிறது எங்களோட திமுக மேலே ஒரே ஒரு குற்றச்சாட்டு நாடார்கள் கூட சொல்கிறாங்க அப்படின்னா அது என்ன குற்றச்சாட்டுனா, முக்தார் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லைன்னு. அதில் முகாந்திரம் இல்லைன்னு சொல்லுது இந்த அரசு. விளக்கம் கொடுக்கறதே வந்து என்ன சொல்கிறாங்க, இன்னொரு சொன்னாங்க, அதை வந்து நான் சொல்கிறேன், இதில் என்ன தவறு இருக்குது, சொன்னது தானே நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்து மக்கள் கட்சியோட தலைவர் அர்ஜுன் சம்பத் வந்து சொன்ன விஷயம் அதுதான். காமராஜர் ஆட்சி காலத்தில் சாராயம் காய்ச்சினாங்கன்னு சொல்கிறாரு. அப்பவும் இது போராட்டங்கள் பண்ணோம், ஆனால் இந்த அளவுக்கு வலுவாக நாங்கள் பண்ணலை. இதுவே வந்து எவ்வளவோ போராட்டங்களை பண்ணினாலும் எம்பியாக இருக்கட்டும், காங்கிரஸ் எம்எல்ஏக்கெல்லாம் வந்து இந்த மனு கொடுத்தாலும் சரி, அந்த கோரிக்கையை வச்சாலும் சரி, தமிழக அரசு திமுக அரசு ஏன் முக்தார் மீது நடவடிக்கை எடுக்கலைங்கிற இது எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதை பண்ணியிருக்கணும். அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லை, அனைத்து தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து நாடார்களும் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. புரியுதுங்களா?
இல்லை, இப்போவுமே நாடார்களின் முகமாக கனிமொழி பார்க்கப்படக்கூடிய இதுவும் இருக்குது.
ஆமாம்
இன்றைக்கி சபாநாயகர் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்.
ஆமாம்,
இப்படி நாடார்களுடைய ஆதிக்கம் திமுகவில் இருந்தாலும் கூட இது போன்ற விடயங்கள் வந்து திமுகவும் வந்து நடவடிக்கை எடுக்க தயங்குவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற.
அதைத்தான் சொல்கிறேன். முகாந்திரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ ஊடகத்தில் ஒருத்தர் பேசியிருக்காரு, அவர் பேசுனதுனால நான் அதை சொல்லி காட்டுறேன்னு சொல்கிறாரு. அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்க. அப்படி நாடார்கள் சங்கங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ காமராஜர் சிலை எல்லா இடத்துலையும் இருக்குது, அங்கே ஐயாவுக்கு மாலை போட்டு அவரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் போதும், பெருந்தன்மையாக நாங்கள் மன்னிச்சு விட்டுறோன்னு தான் எல்லா பக்கம் நாங்கள் ஊடகத்துலேயும் சரி, எல்லா பக்கம் போராட்டங்களையும் பேசும்போதும் சரி, பத்திரிகையாளர் சந்திப்புலையும் சொல்கிறோம். ஆனால் முக்தார் வந்து ஒரு மன்னிப்பு வருத்தம் அளிக்கிற விதமாக பேசியிருந்தால் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அப்படி மன்னிப்பு இல்லை, வருத்தம் தெரிவிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்படி அது இல்லாமல் இது பத்தாது, நீ ஐயாவோட கால் விழுந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணுங்கிறது எங்களோட கோரிக்கையாகவும் இது வரைக்கும் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் விளக்க சொல்கிறது அதில் முகாந்திரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேற ஒன்று.
இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்த கமருதீன் பார்வதி ரெட் கார்டு கொடுக்கப்பட்ட விவகாரம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டில் இருந்தாலும் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வரலாற்றிலே பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக இரண்டாவது முறையாக ஒளிபரப்பப்பட்ட ஒரு எபிசோடாக வந்து அந்த பார்வதி கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி சொல்லப்படுது. என்ன நடக்குது பிக் பாஸ்ல?
ஏங்க, இன்னைக்கு ஏன் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியெலாம் வந்து பெருமளவில் பேசப்படுது, விவாதங்களில் பேசப்படுதுன்னா, தமிழகத்தில் சினிமா மோகம் அதிகம். அப்படி இருந்ததுனால தான் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் கட்சி ஆரம்பித்து போகிற பக்கம்லாம் கூட்டம் கூடுது, உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் நிகழ்ச்சி தடை செய்யப்பட வேண்டிய விஷயம். இன்றைக்கி தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிறுவன தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பகிரங்கமாக எதிர்க்கிறார். தமிழ் கலாச்சாரத்தை சீரழிக்கும் விதமாக இந்த இடம் இருக்குது, இது தவறுன்னு தட்டி கேட்குறார், முற்றுகிறார், போராட்டம் பண்ணுறார். உண்மையாலுமே சொல்கிறேன், அந்த ஊடகம் விபச்சாரம் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு வீடு எடுத்து கொடுத்து ரெண்டு பேர்த்த தனியாக விட்டு விபச்சாரம் பண்ணி விட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு கேவலமாக இந்த விஜய் டிவி நடத்துகிறாங்க இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி. அது
இதை வந்து வேடிக்கை பார்த்தது விஜய் சேதுபதியோடைய ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே தொடர்ச்சியாக விஜய் சேதுபதி வந்து தமிழ் உணர்வுக்கு எதிராக அந்த 800 என்கிற ஒரு படம் முத்தையா முரளிதரனுடைய வாழ்க்கை வரலாறு கொண்டு வரும்போது அவர் வந்து தமிழீழத்துக்கு எதிரானவர், தமிழீழ இன அழிப்புக்கு உள்ளானவர்களோடு கைகோர்த்து நின்னார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைத்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த கதாபாத்திரம் நடிக்கக்கூடாதுன்னு. ஆனால் அப்பவுமே ஆரம்பத்தில் அவர் பின்வாங்கலை. பெரிய எதிர்ப்புக்கு பிறகுதான் வந்து விஜய் சேதுபதி வந்து அந்த கதாபாத்திரத்திலிருந்து பின்வாங்கினார். இப்போ தொடர்ச்சியாக விஜய் சேதுபதி தமிழ் உணர்வாளர்களுடைய உணர்வுகளை வந்து புண்படுத்தக்கூடிய வேலையில் ஈடுபடுறாரா அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான்னு நான் நினைக்கிறேன். விஜய் சேதுபதி அவர்கள் வந்து எல்லா படத்தையும் நடிக்கக்கூடியவர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வில்லன் நடிப்பார், ஒரு சப்போர்ட் கேரக்டர் நடிப்பார், இப்போ வயசானவராக நடிப்பார். ஒரு ஹீரோ மெட்டீரியல்னால் என்ன சொல்லுவாங்க, நான் இந்த கேரக்டர் தான் நான் பண்ணுவேன், இந்த மாதிரி தான் பண்ணுவேன்னு சொல்லுவேன். அவர் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, வர்றது வரட்டும் அப்படிங்கிற மாதிரி. இந்த விமர்சனங்களை காதில் கேட்டுக்கிறது கிடையாது.
தொடர்ச்சியாகவே வந்து தமிழருடைய வரலாற்றை சிதைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தமிழ் சினிமாக்கள் மூலமாக ஒரு பொய்யான ஒரு கதையை, ஒரு விஷயத்தை வந்து தமிழருடைய வரலாறு அப்படிங்கிற பேரில் வந்து எடுக்கப்பட்டுருக்கு. அதிலே பிற மொழியாளர்கள் குறிப்பாக அதில் வந்து அதிகமான ஆர்வம் காட்டுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபாஸ் வந்து முருகன் வேடத்தில் நடிக்கிறார், அல்லு அர்ஜுன் முருகன் வேடத்தில் நடிக்கிறதா இருக்கட்டும், புஷ்பா படத்தோடைய சாயல் கூட ஏறத்தாழ வந்து வீரப்பனாருடைய கதை சாயலை தழுவி எடுக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லப்படுது. இதையெல்லாம் நீங்கள் சினிமாவோடைய இந்த போன்ற போக்குகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு சினிமா சார்ந்த நபராக?
இப்போது ஒன்றும் இல்லை, பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்களாம் வந்து வழியை சொல்கிறதுன்ட்டு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த சாதி மதம் கடந்து எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டிய வாழ்ந்துட்டுருக்குறோம். இவங்கெல்லாம் எந்த மாதிரி படங்க எடுக்கிறாங்க உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒரு மேல் ஜாதின்னு சொல்லிகிட்டு இருக்கிறவங்களாம் ஆதிக்க சாதின்னு சொல்லிட்டு இவங்களா ஒருத்தரை ஒரு ஜாதியை மேலே காமிச்சு தான் வில்லனாக காட்டுறாங்க. அப்படி காமிக்கும்போது ஒரு மோதல் உருவாகும். இப்போ பைசன் திரைப்படம் வந்துச்சு, அதில் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும் பசுபதி பாண்டியன் யார், நம்ம வெங்கடேஷ் பண்ணையார் யாருன்னு தெரியும், எந்தெந்த கேரக்டர் வச்சுருந்தாங்கன்னு தெரியும். அதில் இப்போ வெங்கடேஷ் பண்ணையாரை வில்லன் மாதிரி காமிச்சிருக்காங்க. கேட்டால் பேலன்ஸ் பண்ணி காமிச்சதாக சொல்கிறாங்க. ஆனால் இதில் இவர் தான் ஹீரோ, இவர் தான் போராளி, பசுபதி பாண்டியன் தான் போராளியாக காட்டுறாங்க. இங்கே இப்போது நிஜ வாழ்க்கையில் அங்கே இருக்கிற நாடார்களுக்கு என்ன தோணும் சிந்திச்சுப்பாங்க. அப்போது இப்போ அவங்களுக்கு அந்த படத்தை பார்த்துட்டு வந்து ஒரு ஊரில் ஒருத்தர் அடிக்கிறான், இது இப்படி பார்த்தேன் அந்த காலத்தில் நீங்கள் எல்லாம் இப்படி வச்சுருந்தீங்களா, இப்படி தான் பண்ணீங்களான்னு சொல்லி அடிக்கிறான். அப்போது இது வன்மத்தை தூண்டுற மாதிரி தானே இந்த படங்கள் வருது. அதே பைசன் திரைப்படத்தில் மன்னத்தி கணேசனை இன்னும் யார் வெளியே கொண்டு வந்தா, அப்போ யார் ஒடுக்கினா, உன் மேலே யார் உன்னை வந்து பழி சுமத்தினா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை அதையுமே காட்டிருக்காருல்ல வெளிப்படையாக, அதுக்கான ஆதரவு தளத்தையும் அவர் காட்டிருக்காருல்ல குறைஞ்சபட்சமாக.
அதை வந்து வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் மேலே கூப்பிட்டு வந்த மாதிரி காமிச்சிருக்காரு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதில் வில்லனாக தானே காட்டுறாங்க அவரை. உங்களுக்கு தெரியும், ஃபோன் இருக்குது. இன்றைக்கி ரவுடி இப்போ கூலிப்படையில் இருக்கிறவங்களாம் அந்த படத்தை பாட்டை போட்டு ரீல்ஸ் போடுறான். உங்களுக்கு வடசென்னை படத்தில் வடசென்னையில் காமிச்ச அந்த போதை அந்த இது சம்மந்த படங்கள், மெட்ராஸ் படத்தில் காமிச்ச அந்த கஞ்சா கலாச்சாரத்தெல்லாம் வந்து இன்றைக்கி ஒருத்தன் ஒரு வட இந்தியன் அடித்தானா இல்லையா, வெட்டினானா இல்லையா?
இல்லை இன்னைக்கும் சாதிய படுகொலை நடந்துகிட்டு இருக்குல்ல.
அப்புறம் அதெல்லாம் எங்கேருந்து வருது? அந்த ரீல்ஸு இந்த கானா பாடல்களை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. பா ரஞ்சித், மாரி செல்வராஜில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அவங்கெல்லாம் எந்த மாதிரி பாட்டை எழுதுறாங்க? கஞ்சா குடிச்சிட்டு நான் வெட்டுவேன், வெட்டினா நீ வாங்கிக்கணும், நான் ஜெயிலுக்கு போனால் திரும்பி 10 நாளில் வருவேன், 15 நாளில் திரும்பி யோசிச்சு இருந்துக்கணும்லாம் பாட்டு எழுதுறாங்க. இந்த மாதிரி பாட்டுகள்லாம் பாடல்கள்லாம் வரவேற்கிறாங்க. உங்களுக்கு சொல்ல போனோம்னா அந்த ரேப் சங்க சிங்கர் ஒருத்தர் பாடிட்டு இருக்க அப்படின்னு இன்றைக்கி தமிழகம் இல்லை உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டார். அவரில் எந்த மாதிரி பாட்டு எழுதி வந்தார்? அப்புறம் அந்த பாட்டுக்கெல்லாம் தானே அந்த பசங்களை ரீல்ஸ் போட்டிருந்தானுங்க. இது தமிழக கலாச்சாரத்தை சீரழிக்கும் விதமாக தான் ஒரு சில டைரக்டரில் இருக்கிறாங்க. அது தவறு. அது மாதிரி படங்கள் வரக்கூடாது சினிமா துறையில்.